என்ன நடக்குது இங்கே?
இங்கேயா கருவேப்பிலை சட்னி செய்யலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் குட்டி தாங்க வேற அங்கே தனியாக படுத்துட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போ கொண்டாந்து படுக்க பக்கத்தில் வச்ச உடனே கம்முன்னு இருக்கிறாங்க பாருங்க.
காலையில் தானே இப்போ கொத்தவரங்க பொரியல் செஞ்சு தயிர் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், இப்போ காய் கொஞ்சம் இருக்கு. ரெண்டு பேத்துக்கு தாட்டும் இருந்தாலும் வந்துட்டு தயிர் கம்மியாக தான் இருக்கு.
ஆ. ஆ.
சரி, அதனால கொஞ்சம் சட்னி அரைச்சி ரசம் வச்சுக்கலாம்.
ஆ.
வெறும் ரசம் மட்டும் வச்சு அது காய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சட்னி மறைச்சிக்கலாம்ல.
குட்டி தங்க என்ன பண்ணுறீங்க? தங்கமயிலி சேலை கிட்டி கருவேப்பிலை உரிச்சிட்டுக்குதா? அச்சா.
மயில சிரிங்க.
அச்சா.
வெளியே சொல்லுங்க.
ஆ ஓகே. இன்னைக்கு பாருங்கள், மதியானம் தான் நடந்துட்டு இருக்குது.
ஆமாங்க.
காலையில் கொத்தவரங்காய் பொரியல் சாப்பிட்டோம்.
ம்.
இப்போ வந்து கருவேப்பிலை சட்னி.
கருவேப்பிலை சட்னி.
மரமே இருக்குது, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் தான் சட்னி செய்கிறேன். ஆ.
ஆமாம்.
என்ன பண்ணுறது, ஒன்று எல்லாம் வச்சுட்டு.
இன்னைக்கு நீங்கள் சொல்லியா செய்கிற?
ஆ.
ம். சொல்லாமல் செய்யும்போது கூட வந்து ஏதோ நொட்ட நாயம் பேசிட்டு வந்துட வேண்டியது.
அடே சாமி. ஆ.
ஆ. உங்களுக்கு எப்படி ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே இருக்கணுமா?
ம். என்னத்தை குறை சொன்னாங்க?
அப்பதான் நல்லா இருக்குமா?
குறையெல்லாம் சொல்ல, கருவேப்பிலை மரமே இருக்குது, ஆனால் என்னைக்காவது தான் ரெண்டாவது டைம் செய்கிறேன்.
எப்போ ஒரு நாள் தான் செய்கிற அப்படின்னு ஒரு மாதிரி சலிச்சுட்டு இழிச்சிட்டு.
ரெண்டாவது டைம் தானே செய்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்து 4 மாதம் ஆச்சு.
ஆ, ரெண்டாவது டைம் தான் செய்யறேண்ணா.
பின்னென்னா அன்னைக்கு ஒரு நாள் அது நான் சொல்லி செஞ்சேன், இன்னைக்கு தான் நீ ஏன் செஞ்சுருக்கிற?
ஆ. ம்.
ஆ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி ஃபேன் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டீங்க. இந்த குட்டி ஃபேன் சூப்பராக இருக்குது. இது புதுசாக இப்போ வாங்கியிருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த குட்டி ஃபேனோட இது நல்லா இருக்குது. ஏப்பா இது சூப்பராக இருக்குது, காற்று சூப்பராக வருது.
ம். காற்று சூப்பராக வருது.
இது வந்து ப்ரீஜா டாய்ஸ்லேருந்து வாங்கினோம்.
ம்.
சைடில் கூட ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், வாட்ஸ்அப்பில் அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், வெப்சைட் நம்ம இதுவும் கொடுக்குறேன்.
ம்.
நீங்கள் போய் மறக்காமல் செக் பண்ணி வாங்கிக்கிங்க.
மறக்காம செக் பண்ணி வாங்குங்க. இங்க பாருங்க, இதுல எல்இடி இருக்கும், லைட்டு.
லைட்டும் இருக்குது.
லைட்டும் இருக்கு.
ஆமாம், யூஎஸ்பி சார்ஜ்லேயும் போட்டுக்கலாம், அதுக்கும் பின்னும் வந்துடும்.
ஏத்தங்க. ம். ஆமாங்க.
இது ப்ரொமோஷன் கிடையாதுங்க. உண்மையில எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க குழந்தைக்காண்டி. நாங்கள் வந்து இதை நீங்கள் கேட்டதை நீங்கள் அடிக்கடி கேட்டீங்க, அதனால் ம்
கேட்டீங்க, இந்த குட்டி ஃபேன் எங்க வாங்குனீங்க, நான் என் குழந்தைக்கு வாங்கணும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க.
ம்
வாங்கணும்னு நினைக்கிறவங்க பிரீஜா டாய்ஸ்ல கண்டிப்பா மறக்காம வாங்கிக்கோங்க.
கரெக்டாக மறக்காமல் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ தங்கம், மறக்காம சொல்லுங்க.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணுற அத்தனை பேத்துக்கு ரொம்ப நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.